ரொம்ப சந்தோஷமாக இருக்கு நீங்கள் எல்லாருக்கும் நீங்கள் பார்த்ததில் உங்களோட அந்த ரெஸ்பான்ஸை நான் வந்து நேரடியாக வந்து கேட்டதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எல்லாருமே அவ்வளோ பாராட்டிருக்கேன் எல்லாம் சார் சுரேஷ் காமாட்சி சார் ஏன்னா பல தடைகளை தாண்டி இன்றைக்கி வந்து நாங்கள் படத்துக்கு கொண்டு வந்தோம் ஆனால் ஃபர்ஸ்ட்டு நாங்கள் வந்து போய் தேட்டரில் பார்க்கும்போது ஆடியன்ஸோட ரியாக்ஷன் எவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கு எல்லாம் ஒரு பதிலாக இருக்குது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு லேடிஸ்க்கெல்லாம் பிடிச்சிருக்கு ஃபேமிலிஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குன்றாங்க பசங்களும் என்னோட பர்ஃபாமன்ஸை பற்றி பேசுகிறாங்கன்னா அது வந்து பலாசர் தான் காரணம் ரொம்ப ரொம்ப நன்றி என்னோட கெரியரில் எனக்கு முக்கியமான படமாக அமைஞ்சிருக்கு அண்ட் எல்லாரும் போய் தேட்டரில் பாருங்கள் ஐ திங்க் இங்கே வந்த எல்லா ப்ரெஸ்ஸுக்கும் என்னோட நன்றி என்ன அமேசிங் ரெஸ்பான்ஸ் எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு இருக்காங்க ஸோ மக்கள் எல்லோரும் போய் தேட்டரில் பாருங்கள் ஐ திங்க் நிச்சயமாக உங்களுக்கு அந்த பாதிப்பும் அந்த ஒரு உணர்வும் உங்களுக்கு புரியும் தேங்க்யூ ஸோ மச் ஒரு லவ்லி ரெஸ்பான்ஸ் நாங்கள் இப்போ தொடர்ந்து

திரங்க போறது போய் நாம என்ன சொல்ல முடியும் டெக்னிக்கல் போய் என்ன பண்ண முடியும் அது பண்ண முடியாது தாமதமாச்சு படம் வந்திருச்சு ஆடியன்ஸ் வந்து என்ன எல்லாமே அதுதான் என்ன எல்லาร்கும் அந்த டென்ஷன் இருக்கு நம்ம என்ன செய்ய முடியும் அத ரொம்ப சந்தோஷமா இருக்கு டியிலே பண்ணனும் நம்ம கவர்மெண்ட் என்ன அந்த கொஞ்சம் அதை பற்றி இது எடுக்கிறீங்க நல்ல விஷயம் வர முயற்சி அதாவது நம்ம படமும் அந்த இடத்துல பெண்களுக்கு பாதுகாப்பு சொல்லிட்டு இருக்காங்க கரெண்ட் இஷ்யூவா இந்த படம் அது வந்து ஆடியன்ஸ்க்கு போய் ஈஸியாக ரீச் ஆகும் அதை பற்றி தான் இருக்காங்க

நீங்க பார்க்கான வந்து யாருக்கு வணங்கான் யாருக்கும் ஏன்னா நீங்க சொன்ன விஷயம் தான் சாமி எனக்கு பேசுறீங்க அதான் கேக்குறது யாருக்கு வணங்கான் அப்படிலாம் கிடையாது சாமி மனிதம் தான் தெய்வம் தான் அதாவது சாமியை தூக்கி வச்சு பேசுனா பெரிய அப்படிலாம் கிடையாது மனிதம் முக்கியம் கடவுள் எல்லாருக்கும் அவங்கவுங்க நம்பிக்கை இருக்கு கடவுள் அதுதான் நம்பி யாரோட நம்பிக்கை யாரும் எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு அந்த நம்பிக்கை டிசிப்ளம் அது வேற அதெல்லாம் தாண்டி மனித முக்கியத்துவம் தான் அருண் விஜய் மட்டும் வந்து வேற லெவல் பண்ணுவாரு எடுத்த உடனே பெரிய பாட் ப்ராஜெக்ட் அதில் வந்து டைலாக்கே இல்லை

டக்குன்னு வீட்டில் அதெல்லாம் வந்து நல்ல விஷயமா எனக்கு தோணுச்சு எனக்கு படம் பண்ணும்போது எனக்கு ஏன் அதை சொன்னாருன்னு அப்புறம் தான் புரிய வந்து நீங்கள் படம் பார்க்கும் அப்படி உங்களுக்கு அந்த பர்ஃபார்மன்ஸ் வந்ததுன்னா அதெல்லாம் சேர்ந்த ஒரு விஷயம் தான் நடந்தது ஏன்னா பாலியல் வன்புறை பண்றவங்களுக்கு ஆண் உறுப்பு அறுக்கணுமா அவசியமா ஏன்னா இப்போ அந்த விஷயம் போயிட்டு இருக்கு சரிங்களா உன்ன அவனை வந்து யார் வந்து சார் கேட்டே இருக்காங்க அதுல வந்து நீங்க காட்டி இருக்கே ஆண் உறுப்பு அறுக்கிற மாதிரி அவசியமா ஏன் ஸ்பாயிலரா மக்கள்கிட்ட போய் ஏதாவது அவசியமா இல்லை அப்படி இல்லை பிரதர் அதுக்கு என்ன அதாவது ஒரு தனி உள்ள கோவம் தான் எனக்கு இந்த தனி மனிதனா எனக்கு ஒரு கோவம் இருக்கும் அது தப்புனா தான் இது பண்ணணும் அது சட்டமாக்க முடியாது அது என்னோட தனி மனிதன் இருக்கும் அதெல்லாம் சட்டமாக்கிட்டு நீங்கள் இதெல்லாம் பண்ணுங்க நம்ம சொல்ல முடியாது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கோவம் இருக்கும் உங்களுக்கு என்ன பிடிக்கலன்னா உங்களுக்கு ஒரு கோவம் இருக்கும் அது சட்டமாக்க முடியுமா முடியாது அப்படியே அது தனி அந்த மாதிரி அவனோட கோவம் அந்த கேரக்டரோட கோவம் வந்து இப்படி தான் பண்ணணும் அப்படின்றது அவனுடைய அவனுடைய கோர்ட்டில் அவனுக்கு

ஜிம்பாடி இந்த மாதிரி உழைப்பாளிகளுக்கெல்லாம் அந்த மாதிரி கேஸ் ரிலீஸ் ஆகும் அது ஏன் அந்த சவுண்டு நீங்கள் அதை சொல்லிருக்க கூடாது அது மட்டும்தான் உருத்தமாக இருக்கு இந்த படத்தில் அவர் ஜிம்பாடி இல்லையா இல்லை அதே இந்த படத்தில் வந்து அவர் வந்து ஒரு விளிம்பில் மனிதன் தான் கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த இது இருக்கா நீங்கள் இல்லையான்னு மறக்க முடியாது சார் சினிமா இருக்க பாடிக்கு அந்த மாதிரி சவுண்டு வரும் சினிமா இல்லையா என்ன மாதிரி பாடி இருந்தால் சவுண்டு வரும் இந்த படத்தில் கண்டிப்பாக சினிமா இல்லை இது இல்லை தொடர்ந்து இருக்கு

இது வந்து பாத்தீங்கன்னா கிறிஸ்துவ மதத்தை இழிவுப்படுத்துகிற மாதிரி இருக்கும் பாதிரியார் வந்து பார்த்தீங்கன்னா நெற்றியில் வந்து குங்குமம் வச்சிருப்பார் எந்த சோச்சியில் வந்து பாதிரியார் வந்து குங்குமம் லீவு இப்போ நான் வந்து வேளாங்கண்ணியில் வச்சுருப்பேன் என்ன நிறைய கடவுள் அவங்களோட உரிமையை மாதிரி இல்லை உரிமையாக அதை நம்பிக்கை யாருமே மதம்ன்றதோ இது வந்து நம்மளோட நம்பிக்கை எந்த மதமாக இருந்தாலும் நம்பிக்கை கெடுக்கக்கூடாது அவங்கவுங்க விருப்பத்துக்கு அவங்க ஒண்ணு வேண்டிய என்னுடைய நம்பிக்கை நீங்க விடக்கூடாது அந்த கேரக்டர் வந்து அது வந்து நான் எல்லாமே அம்மா இருக்கின்றது அதில் மூணு மாதத்துக்குள்ள ஒற்றுமையா இருப்பாங்க நீ அப்படிதான் பார்க்கணும் நீ கிஸ்டின் தான் நம்ம சொல்லல நம்ம கேரக்டர் தான் நீங்கள் பார்க்கணும் நீங்க எல்லாரும் மற்றவங்களும் அப்படி இல்லையா அவர் ஒரு ஆளுக்கு அந்த பொண்ணு தான் நீங்க கமல் சார் ஒரு சொல்லியிருப்பாரு அதாவது எனக்கு வந்து என் மகள் வந்து எனக்கு நான் அதை அழிக்க மாட்டேன் அது என் மகளோட

அதுல ஏதாவது வந்து ஸ்பெஷல் என்ன சொன்னாரா பாலா சார் இல்ல அடிச்சாரா நிறைய சொல்லுவாங்க என்ன அடி அடிச்சு வேலை வாங்கினாரு எனக்கு அவர் வேலை வாங்க வாங்க எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு ஏன்னா நம்மளோட பெஸ்ட்டை எடுத்துகிட்டு வராரு எனக்கு எங்கேயுமே வந்து ஒரு சளிப்போ இதுவோ இல்லை ஏன் இவ்வளோ பண்ணுறோன்ற ஒரு இதுவுமே இல்லை இன்னைக்கு ஆடியன்ஸ் அதை பார்த்து பாராட்டும் போது அந்த சந்தோ அந்த சந்தோஷத்துக்காக தான் வேலை செஞ்சுருக்கோம் அது இப்போ நடக்குதுன ரொம்ப சந்தோஷமா இருக்கு அவ்வளோதான் வேற ஒன்று பாதா கரெக்டா செதுக்கிருக்காரு என்ன கூட அவங்க பாக்குறது பாதா சொல்ல விஷயம் போலீஸ் புரிந்தால் நல்லா இருக்கும் போலீஸ் போய் உடம்ப பார்க்குற போது ஆனா அப்படி இருப்பாங்களாம் விரும்புறாதீங்க இல்ல எல்லா பேர் இருக்காங்கன்னு சொல்லி தனது பேர் இருக்காங்க எல்லாரும் உதவியான இருக்கா ஒவ்வொருத்தவன் ஒரு இருக்கணும்னு அது எல்லாரும்

சிஸ்டரோட லாஸ்ட்டு என்ன கிட்ட இருக்கிறமோ ஏன்னா அது டோட்டலாக வாய் பேச முடியாது வந்து அவங்களை சொல்லி பாட்டா போட்டாங்க அது மட்டும் அப்போ வந்து நாங்கள் பாட்டு கூட கிடையாது பாட்டு இல்லாமல் நாங்கள் எடுத்து நீங்கள் பார்க்குறது பாட்டோட சிங்காக இருந்தாலும் அப்போ ஒரு பாட்டு இல்லாமல் பணிகளை மட்டும் கைப்படையாக தரம் அப்ரிஷியட் பண்ணுறாங்க

ஒரு பர்வென்ட்டாக இருக்கிற மாதிரி ஒரு அஞ்சாறு பேர் வந்து இந்த மாதிரி மேலோடைய கைட்ட மாதிரி காமிச்சீங்கன்னா அந்த கேட்சி தேவையா அது ஃபேமிலி ஆடியன்ஸ் வருவாங்கன்னால் ஏன்னால் ஒரு பொங்கல் போகிற படம் வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ் நிறைய பேருவாங்க அது கொஞ்சம் இரிட்டேட்டிங்காக இருக்கு அதை நீங்க பார்த்தும் போது என்ன சொன்னீங்களோ இல்லையோ ஒரு கிட்டது பண்ணியிருந்தோம் சில விஷயங்கள் கட் பண்ணியிருக்காங்க மேக்ஸிமம் கட் ஆகிருச்சி எக்ஸாம்லேயே பாதி பண்ணியாச்சு ஆச்சு இதில் ஒன்றும் நம்ம ஒன்றும் பண்ண ஏன்னால் காலையில் காட்சிகள் லேடிஸோட தான் படம் பார்த்தோம் எல்லாருமே வந்து அதை எந்த ஒரு ஆட்சிப்படமும் பண்ணலை ஏன்னா இது வந்து எந்த இடத்துலையும் முகசுரிக்கவே இல்லை ஏன்னா இது வந்து அந்த ஒரு பாதிப்பை நம்ம சொல்லணும் அதுக்கான ஒரு விஷனாதான் அது இருந்துச்சு தவிர எங்கேயுமே யாருமே எல்லாருமே பாராட்டணும் அதனால் எல்லாருமே வந்து பார்க்கறேன் ஈரோய் எத்தனை தடவை அடிச்சிங்க வச்சு ஈரோயு எத்தனை தடவை அடிச்சீங்க

Thank you. Thank you, brothers. Thank you.